அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். முன்ன எல்லாம் தமிழ்நாடு அரசியல் களத்துல ஒரு பழமொழி இருக்கும், ஒரு சேயிங். என்ன பழமொழி அப்படின்னா, வறுமையில் கூட வாழ்ந்து விடு, ஆனால் வைகோ போல வாழ்ந்து விடாதே அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வைகோவோட அரசியல் நிலைப்பாடுகள் என்பது அந்த அளவிற்கு மோசமானது, கேவலமானது. ஒரு நிலையான கொள்கை பிடிப்புல அவர் இருக்கவே மாட்டார். சரியா? சரி, ஓகே. இப்ப தமிழ்நாடு அரசியல் களத்துல இன்னொரு பழமொழியை கொண்டு வர வேண்டிய கட்டாயத்திற்கு நாம ஆளாகி இருக்கிறோம். அது என்ன புதிய பழமொழி அப்படின்னா, அனாதையாக கூட வாழ்ந்து விடலாம், ஆனா அண்டா செந்தில்வேல் மாதிரி வாழ்ந்து விடக் கூடாது. இது வேணாம், வேற ஒண்ணு சொல்லலாம். அன்னக்காவடியாக கூட வாழ்ந்து விடலாம், ஆனால் அண்டா செந்தில்வேல் போல் வாழ்ந்து விடக் கூடாது. ஏன்டா இப்ப செந்தில்வேலை புடிச்சு கடிக்கிற அப்படின்னு கேக்குறீங்களா? எனக்கு என்ன வேண்டுதலா? நேற்றைக்கு அண்டா செந்தில்வேல் அவர்கள் ஒரு வலையொலிக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார். அதுல ஒரு கருத்தை சொன்னாரு பாருங்க, அப்பப்பா முடியல. தமிழ்நாட்டுல டாஸ்மாக்ல விற்கப்படுகின்ற ஒவ்வொரு மது பாட்டிலுக்கும் 10 ரூபாய் கூட வாங்குறாங்களே, இது ஊழல் தானே. இந்த ஊழல் முறைகேட்டுக்கு அந்த துறை அமைச்சரான செந்தில் பாலாஜியும் அவருக்கு மேலாக இருக்கின்ற முதலமைச்சரும் தானே பொறுப்பேற்கணும் அப்படின்னு நெறியாளர் ஒரு கேள்வியை கேட்டுட்டாரு. உடனே செந்தில்வேலு அதுக்கு ஒரு பதில் சொல்றாரு பாருங்க. அப்படியா, இப்ப பாட்டிலுக்கு 10 ரூபாய் வாங்குறாங்க, இது மிகப்பெரிய ஊழல், இதுக்கு முதலமைச்சர் பொறுப்பேற்கணும் அப்படின்னா நான் லாஜிக்கா ஒரு கேள்வியை கேட்கிறேன். அவர் கேட்கிறாராம், என்ன லாஜிக்கா கேள்வி? இப்ப நாம எல்லாருமே கேஸ் சிலிண்டர் வாங்குறோம். அந்த கேஸ் சிலிண்டரை கொண்டு வந்து போடுறாங்க தெரியுமா, அவங்களுக்கு 50 ரூபாய் கொடுக்கிறோம். சரியா, 50 ரூபாய் கொடுக்கிறோம். இது முறைகேடா இல்லையா? இது ஊழலா இல்லையா? இப்ப நீங்க கணக்கு போட்டு பாருங்க, ஒரு நாளைக்கு இந்தியாவுல மட்டும் 20 லட்சம் கேஸ் சிலிண்டர்கள் விநியோகிக்கப்படுது. இது எல்லாமே அவரோட கணக்கு தான், சரியா? அதை நான் அப்படியே சொல்றேன். ஒரு நாளைக்கு இந்தியாவுல 20 லட்சம் கேஸ் சிலிண்டர் விநியோகிக்கப்படுது. ஒரு கேஸ் சிலிண்டருக்கு 50 ரூபாய் அப்படின்னு கணக்கு வச்சா கூட ஒரு நாளைக்கு 10 கோடி ரூபாய் ஊழல் நடக்குது. ஒரு வருஷத்துக்கு 365 கோடி ரூபாய் இதுல ஊழல் நடக்குது. மோடி அவர்கள் 10 ஆண்டு காலம் ஆட்சி செஞ்சிருக்கிறாரு அப்படின்னா 3650 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு. இது எல்லாத்துக்கும் மோடி தான் பொறுப்பேற்கணும்னு நான் சொன்னா நீங்க அதை ஏத்துக்குவீங்களா அப்படின்னு கேனத்தனமா ஒரு பதில சொல்லி இருக்கிறார். அவர் தான் இந்த பதில சொல்றாரு அப்படின்னா எதிர்க்க உக்காந்துக்கிட்டு அதையெல்லாம் கேட்கிறானே, அவனுக்காவது கொஞ்சமாவது அறிவு இருக்க வேணாம். எப்படி சார் இது பொருத்தமான பதிலா இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வியை கூட எதிர்த்து கேட்கவே இல்லை. இப்ப அவர் பேசின வீடியோவை நான் போட்டு காட்டிடுவேன். ஆனா அண்டா செந்தில்வேலு என்ன தெரியுமா பண்ணுவாரு, நாளைக்கே என் சேனலுக்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக் அடிப்பாரு. அவ்வளவுதான் அவங்களோட கருத்தியல் நேர்மை அப்படிங்கிறது. அதனால அந்த வேலையெல்லாம் நான் செய்ய மாட்டேன். அவர் என்ன பேசினாரு அப்படிங்கறத நான் உங்ககிட்ட விரிவா சொல்லிட்டேன். இப்ப அதுக்கான பதில நாம சொல்லலாம். இப்ப அண்டா செந்தில்வேல் சொல்ற மாதிரி ஒரு சிலிண்டருக்கு 50 ரூபாய் நம்ம கொடுக்குறோம். 50 ரூபாய் நீ பார்த்த, அதிகபட்சம் சிலிண்டர் கொண்டு வந்து போடுறவங்களுக்கு நாம கொடுக்கிற காசு 10 ரூபாய், மிஞ்சி மிஞ்சி போனா 20 ரூபாய் கொடுப்போம். அதுவும் கூட கட்டாயம் கிடையாது. நாம விருப்பப்பட்டா கொடுக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இது வந்து டிப்ஸ், கட்டாயம் கிடையாது. ஆனா டாஸ்மாக்ல ஒவ்வொரு மது பாட்டிலுக்கும் கட்டாயமா நீங்க 10 ரூபாய் கொடுத்து தான் ஆகணும். கொடுக்கல அப்படின்னா உங்களுக்கு மது பாட்டில் கிடைக்காது. சிஸ்டமேட்டிக்கா இங்க ஊழல் நடந்துகிட்டு இருக்கு. அதை கொண்டு வந்து சிலிண்டர் கொடுக்கிறவனுக்கு டிப்ஸ் கொடுக்கறதோட ஒப்பிட்டு பேசுறாரு அண்டா செந்தில்வேல் அவர்கள். இவருடைய அறிவு திறமையை கண்டு நான் அப்படியே வியந்துட்டேன். வின்னர் படத்துல ரியாஸ்கான் வடிவேல பார்த்து சொல்லுவாரு இல்ல, டேய் இவனை அடிச்சும் பார்த்தாச்சு அவுத்தும் பார்த்தாச்சு, உன்னை என்னதான்டா பண்றது அப்படின்னு கேட்பாருல, அந்த மாதிரி இந்த அண்டாவை அடிச்சும் பார்த்தாச்சு அவுத்தும் பார்த்தாச்சு, திருந்தவே மாட்டேங்கிறான், கேவலமா முட்டு கொடுக்குறான். ஒண்ணு வேணாம், நேற்றைக்கு savukusankar அவர்களோட வீடு தாக்கப்பட்டதை தொடர்ந்து அண்டா செந்தில்வேலும் ஒரு வீடியோ போட்டு இருந்தாரு. அதை போய் பார்த்துட்டு வாங்க, எந்த அளவிற்கு கேவலமா இந்த திமுக அரசுக்கு முட்டு கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அந்த வீடியோல பேசுறாரு, சவுக்கு சங்கரோட வீடு தாக்கப்பட்டதை நானும் கண்டிக்கிறேன், இதையெல்லாம் ஏத்துக்க முடியாது, ஆனாலும் savukusankar பேசுனது தப்பு தானே. இதே விஷயத்த 3 முறை ரிப்பீட்டடா தேஞ்சு போன ரெக்கார்டு மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிறாரு. சவுக்கு சங்கரோட வீடு தாக்கப்பட்டது தப்பு தான், இருந்தாலும் அவர் பேசினது தப்பு தானே. அதாவது savukusankar தப்பா பேசிட்டாரு, அதனால தான் அவருடைய வீடு தாக்கப்பட்டுச்சு அப்படின்னு நேற்றைக்கு நடந்த ரவுடிசத்தை நார்மலைஸ் பண்ற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு திரு அண்டா செந்தில்வேல் அவர்கள். அவர் மட்டும் கிடையாது, நேற்று முழுக்க இந்த திராவிட ஹைனாக்கள் இதே வேலையைத்தான் பார்த்தாங்க. சவுக்கு சங்கரோட ஒரு காணொலியை எடுத்து போட்டு இங்க பாருங்க, அவர் துப்புரவு தொழிலாளர்களுக்கு எதிராக பேசி இருக்கிறாரு, அவங்கள அவமதிச்சிருக்கிறாரு, இதனால் கோபமடைந்த துப்புரவு தொழிலாளர்கள் அவருடைய வீட்டுக்குள்ள புகுந்து இப்படி ஒரு செயலை செஞ்சுட்டாங்க, இது எல்லாத்துக்கும் காரணமே சவுக்கு சங்கரோட பேச்சு தான் அப்படின்னு இந்த ரவுடிசத்தையும் அராஜகத்தையும் நியாயப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். savukusankar வந்து துப்புரவு தொழிலாளர்களுக்கு எதிராக பேசிவிட்டார், அவர்களை அவமதிக்கும் விதத்தில் பேசிவிட்டார் அப்படின்னா நியாயப்படி என்ன பண்ணணும்? அவர் மேல புகார் கொடுக்கணும், வழக்கு போட்டு அவரை கைது செய்யணும், சட்டப்படி அவருக்கு என்ன தண்டனை கொடுக்கணுமோ அதை கொடுத்திருக்கணும். ஆனா அதை செய்யாம அவருடைய வீட்டுக்குள்ள புகுந்து ரவுடிசம் பண்ணது மட்டும் இல்லாம அவருடைய வீட்டில் தனியாக இருந்த அவருடைய தாயாரிடம் அத்து மீறி நடந்துகிட்டாங்க. அவங்க முன்னாடியே சொல்லக்கூடாத கொச்சையான சொற்களை பேசி திட்டி savukusankar அவர்களை வசைபாடினார்கள். அவருடைய வீடு முழுக்க சாக்கடை தண்ணிய அள்ளி கொண்டு வந்து இறைச்சிட்டு போனாங்க, வீடு முழுக்க சூறையாடிட்டு போனாங்க. இது எல்லாம் எப்படி சரியா இருக்க முடியும்? ஒருத்தர் தப்பா பேசிட்டாரு அப்படின்னா அதுக்கு என்ன சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கணுமோ அதைத்தான் செஞ்சிருக்கணும். அதை விட்டுட்டு இப்படியெல்லாம் போய் ரவுடிசம் பண்ணக்கூடாது. ரவுடிசம் பண்ணதோட நிறுத்தாம அதை நார்மலைஸ் பண்ற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க தெரியுமா? நீங்க எல்லாம் எவ்வளவு பெரிய கொடூரமானவர்கள்.
ஏண்டா அண்டா, நான் தெரியாம தான் கேட்கிறேன், திரும்ப திரும்ப savukusankar வந்து துப்புரவு தொழிலாளர்களை அவமதித்து விட்டார் அப்படின்னு எல்லாம் பேசுறீங்கல்ல, யார் உண்மையாகவே துப்புரவு தொழிலாளர்களை அவமதித்தது? இப்ப savukusankar எதுக்காக துப்புரவு தொழிலாளர்கள் பற்றி பேசணும்? கடந்த டிசம்பர் மாசம் துப்புரவு தொழிலாளர்களுக்கு 100 கழிவு நீர் அகற்றும் ஊர்தி வழங்கும் ஒரு திட்டம் செயல்படுத்தப்பட்டுச்சு. அதுல ஊழல் நடந்திருக்கு, முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு பேசினார். அவங்களுக்கு போய் சேர வேண்டிய நிதி முறையா போய் சேராம இடையில காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவரான செல்வ பெருந்தகை தன்னுடைய பினாமிகளை பயன்படுத்தி அந்த நிதிகளை சூறையாடி விட்டார், முறைகேடாக அந்த நிதியை பயன்படுத்தி விட்டார் அப்படின்னு ஆதாரபூர்வமா அவர் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சார். இப்ப இது ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த திட்டத்துல ஊழல் நடந்துச்சு அப்படின்னு மட்டும்தான் அவர் சொன்னார். இந்த திட்டமே எவ்வளவு கேவலமான திட்டம். இந்த திட்டத்தோட பேர் என்ன? நேத்து கூட சொன்னேன், தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோர்களாக மாற்றும் உன்னத திட்டம். பேரு தான் உன்னத திட்டம். சரி, அப்படி என்ன அது உன்னதமான திட்டம்? 100 கழிவுநீர் அகற்றும் வாகனங்களை வழங்கும் விழா. இது அப்பட்டமான ஒரு குலத்தொழில் திட்டம் இல்லையா? ஏன் துப்புரவு பணியாளர்கள் அந்த வேலையைத்தான் செய்யணுமா? இந்த வாகனங்கள் வாங்கின காசை வச்சு அவங்களுக்கு ஒரு உணவகம் வச்சு கொடுத்திருக்கலாம், ஒரு தேநீர் விடுதி வச்சு கொடுத்திருக்கலாம், ஒரு சிற்றுண்டி அங்காடி வச்சு கொடுத்திருக்கலாம், ஒரு காய்கறி கடை வச்சு கொடுத்திருக்கலாம். அட இதுவும் இல்லையா? எத்தனையோ தொழில்கள் இருக்கு. டெய்லரிங் பயிற்சி கொடுத்து அவங்களுக்குன்னு ஒரு கடை வச்சு கொடுத்திருக்கலாம், அவங்கள அந்த தொழில இருந்து மீட்டு எடுத்திருக்கலாம். அதுக்கு பேர் தான் உன்னத திட்டம், தொழில் முனைவோர் திட்டம். ஆனா திரும்ப திரும்ப காலம் காலமாக அவங்க எந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்களோ அதையே செய்யணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு, இந்த திராவிட மாடல் அரசு, மு.க. ஸ்டாலின் தலைமையிலான அரசு ஒரு திட்டத்தை அறிவிக்குது. அது ஒரு குலத்தொழில் திட்டம். அதை பத்தி யாராவது வாயை திறந்து பேசுறீங்களாடா? மூச்சுக்கு 300 முறை சமூக நீதி சமூக நீதி அப்படின்னு எல்லாம் பேசுவாங்கல்ல இந்த திராவிட ஹைனாக்கள், குறிப்பா இந்த மதிவதனி, வீரமணி, கொளத்தூர்மணி, கோவை ராமகிருஷ்ணன், அருள்மொழி, இவங்கெல்லாம் எங்க போனாங்க? இந்த திட்டத்தை பத்தி வாய் திறக்கவே இல்லை. இது ஒரு திட்டமா? இது ராஜாஜி வந்து குலக்கல்வியை கொண்டு வந்தார் அப்படின்னு வாய்க்கிழிய பேச தெரியுது இல்ல, இது குலத்தொழில் திட்டமாச்சே, ஏன் இதை பத்தி வாயே திறக்கல யாரும்? அப்ப ஆளும் திமுக அரசு தான் ஒரு பண்ணையார் மனநிலையோட, ஆதிக்க ஜாதி மனநிலையோட செயல்படுது அப்படின்னா அந்த அரசை எதிர்த்து விமர்சிக்க வேண்டிய பத்திரிகையாளர், ஊடகவியலாளர் திரு செந்தில்வேல் அவர்களும் இத்தகைய அநீதிகளை எல்லாம் சகிச்சுக்கிட்டு இந்த திமுகவிற்கு முட்டு கொடுத்துக்கிட்டு திரியிறாரு. அதுவும் கேவலமா, லாஜிக்கே இல்லாம. இந்த லட்சணத்துல உங்களை எல்லாம் குறை சொல்லிட்டா நீங்க வந்து எல்லாரையும் சங்கி அப்படின்னு சொல்லிட வேண்டியது. கருத்தியல் கோழைகள். ஒரு கருத்தை சொன்னா பதில் கருத்து சொல்லு, அதை விட்டுட்டு உங்களை எதிர்த்து பேசுறவனை எல்லாம் சங்கி சங்கி அப்படின்னு சொல்லிட்டா நீங்க எல்லாம் உத்தமர்களா? சங்கிகளோட கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்கிறதே நீங்க தாண்டா. கள்ள உறவு இல்ல, நல்ல உறவுலயே இருக்கிறீங்க. நீங்க எல்லாம் மத்தவங்களை பார்த்து சங்கின்றீங்க, கேடு கெட்டவனுங்களா. அண்டா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன், இல்ல ஒன்னே ஒண்ணு மட்டும் கேட்கிறேன். தினமும் எப்படி சோறு சாப்பிட்டு அதை செமிச்சிட்டு நிம்மதியா தூங்கி எந்திரிச்சுக்கிற? இதுக்கு மட்டும் பதில் சொல்ல. உன்னால சோறு சாப்பிட முடியுதா நிம்மதியா? எப்படி இப்படி எல்லாம் மனசாட்சி அடமானம் வச்சுட்டு கேவலமா பேசுற?
என்ன கருமமோ இது எல்லாமே அந்த இயற்கைக்கு தான் வெளிச்சம். ஆண்டவன் ஒருத்தன் இருந்தா அவன் இந்த கன்றாவியெல்லாம் பார்த்துக்கிட்டு எப்படிதான் சும்மா இருக்கிறானோ தெரியல. என்னமோ எதையோ செஞ்சு பொழைச்சிட்டு போ. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம் உறவுகளை. அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.